அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல் தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல் வழிபாடு. ரொம்ப நாளாக நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தது, அதாவது வேலை புதுசாக பிரதிஷ்டை செய்யறதுக்கும் வேல் வழிபாடு வீட்டில் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கும் இந்த வீடியோ முழுக்க டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வேல் வழிபாடு எப்படி உருவாச்சு, வேல் வழிபாடு செய்யறதால என்னென்ன நமக்கு நன்மைகள் இருக்குது, வேல் வழிபாடு யாரெல்லாம் செய்யலாம், வேல் வழிபாட்டுடைய முக்கியத்துவம், இது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் வழிபாட்டிலேயே மிகவும் தொன்மை வாய்ந்த வழிபாடு அப்படின்னா அது வேல் வழிபாடு தான். நம்முடைய முன்னோர்கள் வீட்டிலேயே வேல் வைத்து வணங்கும் பழக்கத்தை வைத்திருந்தனர். சக்தி வேலை வணங்குவது என்பது அன்னை பராசக்தியையும் மகன் முருகனையும் ஒரு சேர வணங்குவதாகும். இன்னைக்கும் பல முருகன் கோவில்ல வேலுக்கு மட்டுமே பூஜை செய்யும் வழக்கமும் உள்ளது. புராண மரபுப்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஆதிசக்தியான அன்னை பராசக்தியால் முருகனுக்கு அருளப்பட்ட பெருமை பொருந்திய வேல் சக்திவேல். சூரனை சம்ஹாரம் செய்ய சிக்கலில் வேல் வாங்கும் போது முருகனுக்கு வியர்வை பெருகும். அந்த அழகான காட்சியை இன்றளவும் பக்தர்கள் கண்டுகளிக்கின்றனர். முருகப்பெருமானுக்கே உரிய ஞான சக்தி வேலாயுதம். வெல்லும் தன்மையுடையது வேல். தன்னை ஏந்தியவர்க்கு நிச்சயம் வெற்றியை தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்று பெயர். பரம்பொருளின் பேரருள், பேராற்றல், பேரறிவு ஆகிய மூன்றும் நிறைந்து உயிர்களின் எளிய இயல்புக்கேற்ப இயங்கி பிறங்குவதே வேலின் உருவமாய் உள்ளது. சூரனை அழிக்க வேல் ஏவிய செய்தியை சொல்ல வந்த அருணகிரியார் சிவம் எனும் அஞ்செழுத்தை முந்த விடுவோனே என்று குறிப்பிடுவார். எனவே வேலாயுதத்துக்கு மிஞ்சிய மேலாயுதம் இங்கு இருப்பதற்கில்லை. அறிவுக்கு மூன்று இலக்கணங்கள் உண்டு. அவை ஆழம், அகலம், கூர்மை என்பன. அறிவு ஆழமாக இருக்கும், பரந்து விரிந்து விளங்கும், கூர்மையாக திகழும். வேலின் அடிப்பகுதி ஆழமாக அமைந்துள்ளது. இடைப்பகுதி விசாலமாக விளங்குகிறது. நுனிப்பகுதி கூர்மையாக திகழ்கிறது. வேல் வினைகளை வேரறுக்க வல்லது. வேலுண்டு வினையில்லை என்பது அருளாளர் வாக்கு. அச்சமகற்றும் மயில்வேல் என சிறப்பிக்கிறார் குமரகுருபரர். வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் என்று கந்தர் அனுபூதியும் வினை எரியும் வேல் என்று திருப்புகழும் போற்றுகின்றன. சக்திவேல் வழிபாடு என்பது ராஜ அலங்கார முருகன் படத்துக்கு அருகே உருவேற்றப்பட்ட சக்திவேலை வைத்து நாள்தோறும் வணங்குவது. சக்திவேலை உருவேற்றுதல் என்பது சக்திவேலுக்கான சூட்சம சக்தியை வழிபாட்டின் மூலமாக அதிகரித்து கொண்டே செல்வது. செய்யும் காரியங்களில் தடைகள் விலக, நீண்ட நாட்களாய் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக, திருமண தடை நீங்க, கல்வியில் மேன்மை பெற, மனபயம் நீங்கி வலிமை உண்டாக, வியாபாரத்தில் லாபம் பன்மடங்காய் பெருக, பில்லி சூனியம் அணுகாதிருக்க, நவ கிரகங்களினாலும் உண்டாகும் தோஷங்கள் நீங்க, பூத பிரேத பிசாசுகளின் தொல்லைகளிலிருந்து விடுபட, சகல சம்பத்துகளும் கிடைக்க, சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க, அரசு மற்றும் தனியார் வேலை கிடைக்க வேல் பூஜை செய்யலாம். இது மட்டுமல்ல, மரண பயம் நீங்கி நீண்ட ஆயுள் பெற, விதியால் வரும் ஆபத்துகள் விலக, தடைபெற்று நிற்கும் திருமணம் நடைபெற, சொந்தமாய் வீடு வாங்க, கெட்ட கனவுகள் வராமல் இருக்க, நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேற, பொன் வெள்ளி ஆபரணங்கள் சேர்க்கை அதிகரிக்க, தனதானியங்கள் மேலும் பெருக, கலைகளில் தேர்ச்சி பெற வேல் பூஜை செய்வது சிறப்பான பலனை தரும் என்கிறார்கள். மேலும் எதிரிகளால் ஏற்படும் பயம் நீங்க, தாமதமாகும் திருமணம் விரைவில் நடைபெற, எதிர்மறை சக்திகளின் பாதிப்பிலிருந்து விலக, பாவங்கள் தீர்த்து புண்ணியம் பெருக, உயர்ந்த பதவிகள் பெற, வாக்கு வளம் பெற, விபத்துகள் ஏற்படாமல் இருக்க சக்தி வேலை வணங்கலாம். ஒவ்வொரு நாள் காலையும் சூரிய உதயத்துக்கு முன்னதாக சக்தி வேலை வழிபடுதல் சிறப்பு. சக்தி வேலினை வீட்டிலோ அலுவலகத்திலோ வைத்துக் கொள்ளலாம். அலுவலகத்தில் சக்தி வேலை வைப்பதனால் அலுவலகம் சென்றவுடன் சக்தி வேலை வணங்கிவிட்டே பணிகளை துவங்க வேண்டும். மனம் பாரமாக இருக்கும் நேரங்களில் மனதுக்குள் சக்தி வேலை நினைத்து கொண்டு ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க என சொல்லி வர மனம் லேசாகிவிடும் என்கிறார்கள். சக்தி வேலை தொடர்ந்து வழிபட்டு கொண்டிருப்பதன் வழியாக அதன் சூட்சம சக்தியை அதிகரித்து கொண்டே செல்லும். ஆக சக்தி வேலை வணங்க நாள்தோறும் ஐந்து நிமிடங்களாவது மறவாமல் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். காலை, மாலை அல்லது இரு வேளைகளிலும் சக்தி வேலை வழிபாடு செய்யலாம். நமக்கு எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பத்தை துவம்சம் செய்யக்கூடிய சக்தி கொண்டதுதான் முருகன் கையில் இருக்கும் வேல். நிறைய பேர் வீட்டில் வேல் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் அவர்களுடைய வீட்டுல வேல் இருக்காது. வேல் இல்லாதவர்கள் கூட வேல் வழிபாட்டை ரொம்ப சுலபமா செய்யலாம். அதை பத்தியும் நான் இந்த வீடியோல சொல்லிடுறேன். சுத்தமான மஞ்சளை வாங்கி வச்சுக்கோங்க. முடிஞ்சா மஞ்சள் வாங்கி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கலப்படம் இல்லாத மஞ்சளா இருந்தா ரொம்ப நல்லது. பூஜைக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் கொஞ்சம் கலப்படம் இல்லாம விசேஷமா இருக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயம். அது நம்முடைய விருப்பம்தான். எந்த கலப்படமும் இல்லாத சுத்தமான மஞ்சள் வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பன்னீர் எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் வந்து போதுமானது. ஒரு சிறிய கிண்ணத்துல மஞ்சள் பொடியை போட்டு பன்னீர் ஊற்றி நல்லா குழச்சி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சளை தொட்டு உங்க வீட்டு பூஜை அறையில வேல் வரையலாம். அந்த வேலை வரையும் பொழுது வாய் திறந்து ஓம் முருகா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சு கொண்டே அந்த வேலை அழகா வரைஞ்சிக்கோங்க. வேலுக்கு நடுவுல விபூதி மூணு கோலம் இட்டு நம்ம வந்து அழகா குங்குமம் வைக்கலாம். ஏன்னா வேல் வழிபாடு செய்யும் பொழுது அந்த முருகனுக்குரிய அத்தனை அம்சமும் நம்ம வரைகிற அந்த முரு அந்த முருக வேல்ல வந்து இருக்கணும். ஸோ அதுக்காக வேல் வரைஞ்சிட்டு விபூதி இட்டு அழகா குங்குமம், சந்தனம் குங்குமம் இட்டுக்கோங்க.
இப்போ உங்க வீட்டுல சக்தி வாய்ந்த வேல் வந்துடுச்சு. இந்த மஞ்சளினால் ஆன இந்த வேலை நீங்க தினந்தோறும் வேலனாக பாவிச்சு வழிபாடு செஞ்சு வரலாம். காலையில எழுந்து சுத்தமா குளிச்சுட்டு முருகப்பெருமான மனசார நினைச்சு இந்த வேலுக்கு முன்பாக ஒரு மண்ணால் ஆன அகல் தீபம் ஏத்தி வழிபாடு செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு தான், ரொம்ப அருமையான பலனை தரக்கூடியது. இந்த வழிபாடு செய்யும் பொழுது மண்ணாலான தீபம் ஏத்தி வச்சுட்டு உதிரி புஷ்பங்களால் முருகப்பெருமான மனசால நினைச்சு ஓம் முருகா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லலாம், சரவண பவ சொல்லலாம், வேல்மாறல் உச்சரிக்கலாம். வேல்மாறல் பாராயணம் செஞ்சு கொண்டு இந்த பூஜையை செஞ்சா இன்னும் சிறப்பானது. இப்படி நம்ம முருகனுடைய மந்திரங்கள் ஏராளமான மந்திரங்கள் இருக்கு, அதெல்லாம் சொல்லலாம். அப்படி சொல்லிட்டே முருகப்பெருமானை உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனை செய்யணும். செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு அந்த வழிபாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இப்படி அர்ச்சனை செஞ்சு வழிபாட்டு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற துன்பங்கள் அனைத்தும் துவம்சமாக இந்த பூஜை ரொம்ப வந்து நமக்கு உதவி புரியும். அதாவது வேலை வணங்குவதை தவிர வேற என்ன வேலை அப்படிங்கிறது வேலுடைய முக்கியத்துவத்தை நமக்கு கொடுக்கும். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டத்தை படிப்படியாக குறைக்கக்கூடிய ஒரு அற்புத வழிபாடு வேல் வழிபாடு. இப்போ நம்ம வீட்டுல வேல் வந்து வரைஞ்சு, அதாவது சுவத்துல வரைஞ்சு நம்மளால வழிபாடு செய்ய முடியாது, வாடகை வீட்டுல குடியிருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு என்ன நம்ம செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வெள்ளை காகிதத்துல நாலு முனையிலையும் வந்து மஞ்சள் தடவி நடுவுல நம்ம வந்து வேல் வரைஞ்சு அந்த வேலுக்கும் அழகா ஆஹ் சந்தனம் குங்குமம் இட்டு செவத்துல வந்து ஒட்டி வச்சிடலாம். தூய்மையான மனதும் உண்மையான பக்தியும் தான் நமக்கு முக்கியமே தவிர இந்தந்த பொருட்கள் கட்டாயம் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஆஹ் மன தூய்மையோட உண்மையான பக்தியோட இந்த மாதிரியும் நம்ம வந்து வேல் வழிபாட்டை செய்யலாம். வேல் வந்து வீட்டுல இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் அந்த மஞ்சள் வரைஞ்ச அந்த வேல் நிறம் இருக்கு இல்லையா, அது மாறும் பொழுது ஈர துணியில பழைய வேலை தொடச்சிட்டு மறுபடியும் புது வேலை வரைஞ்சு அதே செவத்துல வந்து நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். அழகா இருக்கும். இதுல எந்த தவறும் கிடையாது. ஏன்னா வேல் வீட்டுல இல்ல, ஆனா வேல் வழிபாடு எங்களுக்கு செய்யணும்னு ஆசையா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்காக இந்த ஒரு பதிவு. அஹ் எப்படி இருந்தாலும் தெய்வம் நம்முடைய உண்மையான பக்தியை தான் பார்க்குமே தவிர ஆஹ் ஆடம்பரத்தை என்னைக்குமே தெய்வம் விரும்புறதில்லை. அதனால வேல் இல்லை அப்படின்னாலும் கூட இது மாதிரி நீங்க வந்து வேலை வச்சு நம்ம வழிபாடு செய்யலாம். இதே போல நம்ம வந்து நிவேதனம் வச்சு அவருக்கு ஒரு மண்ணாலான தீபம் ஏத்தி அழகா பூக்களால அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யலாம். காக்கும் ஆயுதமான வேல் ஒவ்வொரு வீட்டிலும் இருந்தால் அந்த வீட்டிற்கு இறை சக்தி நிறைந்து பாதுகாப்பு இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இந்த நம்பிக்கை இருக்கிறவங்க அவரவர் முறைப்படி அந்த வீட்டுல வேல் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். நிச்சயமாக வேல் வழிபாடு தொடர்ந்து செய்யும் பொழுது அதனுடைய பலனை நம் கண்கூட பார்க்கலாம்.
நாம ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில வளர்ச்சி அடைஞ்சு கொண்டே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். எப்பவுமே மகிழ்ச்சியா வாழணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கு. அப்படி மகிழ்ச்சியாகவும் வளர்ச்சியுடனும் வாழ நமக்கு நமது வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு அற்புத வழிபாடு தான் இந்த வேல் வழிபாடு. வேல் வழிபாட்டு செய்வதன் மூலமாக அந்த ஆறு முகனின் அருளால் ஆறு விதமான பலன்களை ஒரு சேர நாம் பெற முடியும். இப்போ வேல் வந்து வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறவங்க அதை எப்படி வழிபாடு செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து வேல் இல்லை அப்படிங்கிறவங்க எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். வேல் வ வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறவங்க இப்போ புதுசாக பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு வழிபாடு ஒரு முறை இருக்கு. இப்போ எந்த உலோகத்துல வேணாலும் நம்ம வாங்கி வைக்கலாம். இதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தளை, காப்பர், அதுக்கப்புறம் வெள்ளி. உங்களால முடியுது அப்படின்னா தங்கத்தால கூட வாங்கி வைக்கலாம். அந்த அளவுக்கு வேல் வந்து ரொம்ப பிரசித்தியான ஒரு அற்புத வழிபாடு. அதனால உங்களால எந்த உலோகத்துல வாங்க முடியுமோ அந்த உலோகத்துல வந்து வேல் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த வேல் வந்து நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சொல்லுவாங்க வீடுகள்ல நம்முடைய க கை கட்டை விரல் சைஸ் இருக்கிற மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால தினந்தோறும் நிவேதனம் வச்சு தினந்தோறும் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் சைஸ்ல, அதாவது அளவுல வாங்கி வச்சுக்கலாம். ஆனா குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு தான் எங்களால் செய்ய முடியும், குறிப்பிட்ட நாட்கள்ல தான் விசேஷ பூஜை செய்ய முடியும், தினந்தோறும் எங்களால் பூஜை செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க கை கட்டை விரல் சைஸ் வாங்கிக்கிட்டா போதும். தினந்தோறும் நிவேதனம் செஞ்சு வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப அளவு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. முதல் தடவை வேல் வாங்கி பிரதிஷ்டை செய்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல் தடவை வேல் எந்த நாளில் வேணால் நீங்கள் வாங்குங்க. குறிப்பிட்ட நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம், சஷ்டி ரொம்ப விசேஷம், கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப விசேஷமானது, பரணி நட்சத்திரமும் விசேஷமானது. இதே போல பௌர்ணமி தினங்கள் வி மிகவும் விசேஷமானது. இது போன்ற நாட்கள்ல நீங்க வந்து வேல் வந்து வாங்கி வீட்டில் பிரதிஷ்டை செய்யலாம். இல்லை முன்கூட்டியே வாங்கிட்டோம், குறிப்பிட்ட நாள்ல பிரதிஷ்டை செஞ்சு அன்னையிலிருந்து பூஜை பண்ண போறோம் அப்படின்னாலும் தாராளமா செய்யலாம். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த வேலை வந்து பூஜை அறையில வைக்க வேண்டாம். நீங்க வந்து வேற எங்கேயாவது வச்சிருங்க. பூஜையை வந்து ஒரு நல்ல நாள், நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அந்த குறிப்பிட்ட நாள்ல பொதுவாக செவ்வாய் ஹோரை அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள். செவ்வாய்க்கிழமைகள்ல செய்யலாம். நான் சொன்ன மாதிரி முருகனுக்கு நிறைய உன்னதமான நாட்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ அதனால அந்த மாதிரி நாட்கள் தேர்ந்தெடுத்து வேல் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். முதல்ல வேல் வந்து வாங்கிட்டோம், அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நல்ல நாளில் பிரதிஷ்டை செய்ய போகிறோம். அப்போ பிரதிஷ்டை செய்யும் பொழுது அந்த வேலுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேகம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். வேல் வந்து வாங்கி வச்சுட்டு சும்மா நம்ம வந்து வீட்டில் வச்சிருக்க கூடாது. கண்டிப்பாக அபிஷேகம், அர்ச்சனை அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அபிஷேகம் செய்யும் பொழுது கூட உங்களால் என்ன முடியுமோ பால் அபிஷேகம் செய்யலாம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், குங்குமம் வந்து சந்தன அபிஷேகம் செய்யும் பொழுது நம்ம குங்குமம் வைக்கலாம். குங்கும அபிஷேகம் செய்யறது அப்படிங்கிறது பரவாயில்லை, செஞ்சாலும் தப்பு இல்லை. ஆனால் நம்ம வந்து குங்குமம் வந்து வைக்கலாம். பால், தயிர், தேன், இந்த மாதிரி நம்மளால் என்னென்ன அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை அபிஷேகமும் செய்யலாம். பழச்சாறுகளால் அபிஷேகம் செய்யலாம். நெய் இருக்குது, நெய் அபிஷேகம் செய்கிறோம், தாராளமாக செய்யலாம். ஸோ நமக்கு என்னென்ன அபிஷேகங்கள் செய்ய முடியுமோ அத்துணை அபிஷேகங்களும் செய்து அந்த வேலை வந்து நம்ம இறை சக்தி ஊட்ட வேண்டும். ஏன்னா நம்ம வாங்கி அப்படியே வச்சிடக்கூடாது. அபிஷேகங்கள் செய்ய செய்ய தான் ஒரு விக்கிரகமாக இருந்தாலும் சரி, ஆயுதங்கள் வேல், சூலம் இது போன்ற ஆயுதங்களாக இருந்தாலும் சரி, இறை சக்தி வந்து அந்த விக்கிரகத்துக்குள்ளேயோ அல்லது ஆயுத ஆயுதத்துக்குள்ளேயோ நம்ம வந்து உணர முடியும். அதனால அபிஷேகங்கள் செஞ்சு நம்ம வந்து பிரதிஷ்டை செய்யணும். இப்போ நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சாச்சு. அபிஷேகம் செஞ்சதுக்கப்புறம் நல்ல அதாவது சூடம் வந்து காட்டணும், தீப தூப ஆராதனை காட்டணும். ஏன்னா அந்த நம்ம இறை சக்தியை எங்கே உணரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு நறுமணம் வீசக்கூடிய இடங்களில் நம்மளுடைய நம்ம வந்து இறை சக்தியை உணரலாம். இது பொதுவாகவே வீடுகளுக்கும் பொருந்தும். அதனால் தீப தூப ஆராதனை காட்டி வேலை வந்து சுத்தம் பண்ணி அழகாக அலங்காரம் செய்யலாம். அலங்காரம் செய்யறது அப்படிங்கிறது, இப்போ வேல் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அழகாக சந்தனம் நல்லா கெட்டியாக எடுத்துக்கோங்க. தண்ணியாக குழச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக அலங்காரம் செய்ய முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா விபூதி பட்டையிட்டு நான் அந்த விபூதி பட்டையோட நடு மத்தியில் சந்தனமிட்டு குங்குமம் வச்சு வேலோடைய கூரிய பகுதி இருக்கும் இல்லையா, மேல் முனை, அந்த இடத்துல ஒரு எலுமிச்சம் பழத்தை சொருகி வைங்க. இல்லை ரொம்ப குட்டியாக தான் இருக்கு வேல் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கூரிய முனைக்கு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு விடுங்க. ஏன்னா சம்ஹார வேல், அதனால அந்த கூரிய முனைக்கு வந்து நம்ம எலுமிச்சம்பழமும் சந்தனமும் கண்டிப்பாக வச்சு வைக்கணும். அதனால அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே போல் அந்த நம்ம இப்போ அலங்காரம் பண்ணி முடிச்சாச்சு, அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் பண்ணிட்டோம். அந்த வேலை என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில், ஒரு ஒரு குறிப்பிட்ட பாத்திரமாக இருந்தாலும் சரி, அல்லது பித்தளையாலான தட்டாக, இப்போ ஒரு பாத்திரம் தட்டு எந்த மாதிரி இருந்தாலும் சரி, பச்சரிசியை நல்லா நிரப்பிக்கோங்க. பச்சரிசி நிரப்பிட்டு அந்த பச்சரிசியின் மேலே வந்து நம்ம வந்து வேலை வந்து வைக்கலாம். பொதுவாக பச்சரிசி நிரப்பி அதன் மீது வேலை வைத்து வழிபாடு செய்யறது விசேஷ தன்மையுடையது. ஏன்னா எந்த ஒரு ஆயுதத்தையும் நம்ம வெறுமனே தரையில வச்சிடக்கூடாது. ஆயுதங்கள், இறைவனுடைய ஆயுதங்களுக்கு எப்பவுமே சக்தி அதிகம். அந்த முருகப்பெருமானும் பராசக்தியும் ஒரு சேர இருப்பது சக்தி வேல். அதனால ரொம்ப வெறுமனே தரையில வச்சிடக்கூடாது. ஒரு தட்டுலேயோ அல்லது ஒரு கிண்ணத்துலேயோ பச்சரிசி நிரப்பிட்டு அதுல வந்து வேலை பிரதிஷ்டை செய்யணும். இப்போ நம்ம வந்து வேல் வந்து பிரதிஷ்டை செஞ்சாச்சு. இப்போ அர்ச்சனை செய்யணும் இல்லையா? அர்ச்சனை செய்யறதுக்கு செவ்வரளி பூ அப்படிங்கிறது மிகவும் விசேஷமானது.
அப்படி செவ்வரளி பூ கிடைக்கல அப்படின்னாலும் கூட நம்ம வந்து இந்த பன்னீர் ரோஜா இருக்கும் இல்லையா, அந்த பன்னீர் ரோஜா வச்சு கூட நம்ம வழிபாடு செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனையின் பொழுது நூத்தி எட்டு தடவை நூத்தி எட்டு முறை ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சு அர்ச்சனை செய்யலாம். நைவேத்தியமாக வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், நம்ம வந்து தேங்காய் வைக்கலாம். நம்முடைய வசதிக்கேற்ப சர்க்கரை பொங்கல், பாசிப்பருப்பு, பாயாசம் இப்படி எதை வேணாலும் நம்ம வந்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யலாம். இந்த வேல் வழிபாட்டுடைய கடைசியாக நாம மறக்காம கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யணும், வேல்மாறல் பாராயணம் செய்யணும். வேல்மாறல் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமான விஷயம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வேல்மாறல் முதல் தடவையா படிக்கிறீங்க அப்படின்னா வேல்மாறல் படிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு, தப்பு தப்பா படிக்க வருது அப்படின்னாலும் கூட பரவாயில்ல, முதல் தடவை அப்படிதான் இருக்கும். நம்ம படிக்க படிக்க அது சரளமா வர ஆரம்பிச்சிரும். அதனால த பயப்படாம படி படிக்க ஆரம்பிங்க. அது வந்து நமக்கு படிக்க படிக்க கரெக்டாக வரும். இந்த மாதிரி இப்போ பிரதிஷ்டை, வேல் பிரதிஷ்டை செய்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டல காலம் வேல் பூஜை செய்து வேல்மாறல் படிச்சுட்டு வரோம் அப்படின்னா எண்ணிய எண்ணம் அனைத்தும் நிறைவேறும். நான் சொன்ன மாதிரி இந்த வேல் பூஜை செய்யறதால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே சொல்லியிருக்கேன். அந்த அளவுக்கு ரொம்பவும் சக்தி வாய்ந்த வழிபாடு வேல் வழிபாடு. தமிழ்கடவுள் முருகப்பெருமானின் திருக்கரத்தில் விளங்கும் ஆயுதங்களில் முதன்மையானது வேலாயுதம். வெல்லும் தன்மையுடையது வேல். தன்னை ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியை தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்று பெயர் வந்தது. அனைத்தையும் வெல்வது வேலாயுதம். இந்த வேல் வெளிப்பகையை மட்டுமல்லாமல் உள்பகையையும் அழிக்கும் ஆற்றல் கொண்டது. அது சிவபெருமானைப் போலவே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் எனும் ஐம்பெரும் செயல்களையும் ஆற்ற வல்லது. இத்துணை சக்தி வாய்ந்த வேலை நம் வீடுகளில் வழிபாடு செய்து வேல்மாறல் படித்து நம்முடைய வாழ்க்கையின் பிரச்சனைகள் தீர, நம் வாழ்க்கை மேம்பட அனைவரும் வேல்முருகனை வழிபாடு செய்யலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்மாறல் எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்த பதிவில் வேல்மாறல் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பதிவாக கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.